இந்த வாழ்ந்து பழகல் அப்படின்னு எல்லாம் கேட்டால் வாழ வந்திருக்கேன், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. வாழ்ந்து அப்படின்ற வாசகமே ஆழ்ந்தாதான் வாழ்ந்ததின் பலனையே பெற முடியும். ஆழ்ந்து இருந்து தான் வாழ்ந்து விட முடியும். இவங்க வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கையா அப்படின்னா, நல்லுறக்கங்கிறது வேற, கனவு மற்ற ஒரு சுத்த நிலை, கன நேரத்தில் கடந்து போயிடும். உடல் ஓய்வுக்காக அந்த அந்த அலுப்பு தீர்றதுக்காக உடம்பை கொஞ்சம் போடுறதுங்கிறதும் உறக்கங்கிற நிலைப்பாட்டில் தான் நீங்கள் சொல்கிறாங்க. இது ரெண்டுமே உறக்கங்கிற நிலைப்பாட்டில் தான் வருது. ஆனால் நிஜம் வேறு. வாழ்வை நான் புரியணும்னா நான் ஆழ்ந்தாதான் எனக்கு வாழ்க்கையே புரியும். நான் எனக்குள்ளார ஆழ்ந்து இருக்கணும், என் மயமாக நான் இருக்கணும். அங்கே ஒரு சத்தம், அங்கே ஒரு செயல், அங்கே ஒரு சம்பவம், அங்கே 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 இப்படின்னு என்னுடைய தேடல்கள்லாம் அங்கே இருந்தால் நான் எப்படி நான் இந்த எந்திரத்தை இழுத்து செல்றவனாக தான் நான் இருப்பேன். ஆழ்ந்து அப்படின்னா நீ உனக்குள்ளாரையே ஆழ்ந்து வாழ்ந்து பழக வேண்டும். நீ பூரணமாக உனக்குள்ளார நிறைந்திருந்து பழக வேண்டும். ஆழ்ந்து அப்படின்றதே இந்த உலகம் இன்னைக்கு வெறுத்துருச்சுன்னு சொல்றேன். சிலரை தவிர பலர் வந்து அப்படிலாம் வாழ்றதே இல்லைன்னு சொல்கிறேன். ஏதோ இந்த உலகத்திற்கான ஒரு வாழ்வு, இந்த சமூக கட்டமைப்புக்கான ஒரு வாழ்வு அப்படின்றது தான் நிலைப்பாடு. நமக்குள்ளார அந்த ஆழ்ந்து போகும்போது என்ன தெரியும் அப்படின்னா, நம்ம ஒரு நிஜத்தை, ஒரு சத்தியத்தை, நம்மளுடைய இந்த 100% நம்ம என்ன நோக்கத்திற்காக படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை நாம் அறிகிறோம். அவ்வளோதான். ஆழ்ந்து போகிறதுன்னா என்ன? இது உடல்ல இருந்து போவோம். இந்த பொறிகள் புலன்கள், பொறிகள் புலன்களில் போகின்றன. அது பாட்டுக்கு ஒன்று ஐந்து கிளையாக இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படின்னு ஒன்றினுடைய மூலம்தான் இந்த ஐந்து விரயமாகிக்கிட்டு இருக்கு. இப்படியே நான் போகிறதுக்கு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் இந்த ஐந்துலேருந்து நமக்குள்ளார உள்முகமாக வர்றது தான் நிலைப்பாடு. அதன் பெயரால் தனக்குள்ள நிலை நின்று இருப்பவர் தான் ஆழ்ந்து வாழ்ந்து இருப்பவர் ஆகிறார். அதனால் ஆழ்ந்து பழகுங்கள்.